தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் பதினைந்து, இறை திருவசனம் இருபது. உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே, பூமியிலே மண்ணான நான் உன்னாமம் வாழ்கவென்று தொழுகிறேனையா. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே, பூமியிலே மண்ணான நான் உன்னாமம் வாழ்கவென்று தொழுகிறேனையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுதே, ஆகாயம் கொண்டு செல்லுதே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவரே, உமோடு செலவிடுகிற ஒவ்வொரு நேரமும் எங்களுக்கு தூதர்களோடு இணைந்து உம்மை துதிக்கிற இந்த கன நேரம் அனைத்தும் எங்களுக்கு ஆசீரையும் அருளையும் பெற்றுத்தருகிறது. ஆமாண்டவரே, இந்த நாள் முழுவதும் உமது ஆசீரால் அருளால் எங்களை நிரப்பினீர். இதோ இந்த ஜெப வேளையிலும் கூட தகப்பனே, உமோடு இருக்க தூதர்களோடு உம்மை தூயவர் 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 என்று போற்றி புகழ இந்த நேரத்தில் எம்மை அழைத்ததற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உத்தமரே, உயர்ந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வல்லவரே, நல்லவரே, உம்மை வள வணங்குகின்றோம், போற்றுகின்றோம், ஆராதிக்கின்றோம். தூயாதி தூயவனே, ராஜாதி ராஜனே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம் தகப்பனே. மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இரட்சகரே, எங்களை விடுவிப்பவரே, பாவ சாபங்களில் இருந்து, கட்டுகளிலிருந்து, நோய்களிலிருந்து, சாத்தானின் பிடியிலிருந்து எங்களை விடுவித்து காப்பவரை உம்மை நாங்கள் புகழ்ந்து வாழ்த்தி வணங்குகின்றோம். எங்களை காண் எங்களை கண்டு கொண் கண்டு கொண்டிருப்பவரை, காண்கின்ற இறைவன் நானே என்று அன்று யாக்கோப்புக்கு கூறியது போல எங்களையும் பார்த்து கொண்டு இருக்கிற தேவனை உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுக்குள் வாசம் செய்பவரே, இதோ உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறியவரே, ஆம், எங்களோடு வாழ்பவரே, வருபவரே, இருப்பவரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களுள் இருப்பவர் பெரியவர். ஆம் ஆண்டவரே, எங்களுள் நீர் வாசம் செய்கிறீர், பெரியவராக இருக்கிறீர். எனவே உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம் தகப்பனே. காப்பவரே, நித்தியரே, ஆண்டவரே, உம்மை புகழ்ந்து வாழ்த்தி தூயவர் தூயவர் என்று அதி உன்னத தூதர்களோடு, பரிசுத்தர்களோடு, புனிதர்களோடு, செராஃபீன்களோடு உம்மை நாங்கள் இந்த நேரத்திலே புகழ்கிறோம் ராஜா. இந்த நாள் முழுவதும் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக, வியத்தகு காரியங்களுக்காக நன்றி கூறி உம் திருவடியிலே இந்த இரவை அர்ப்பணிக்க ஒரே மனதோடு வந்திருக்கிற எங்கள் உள்ளங்களை உம் திருவடியிலே அர்ப்பணிக்கிறோம் ராஜா. இது அகிலம் முழுவதையுமாய் நீர் ஆட்கொள்ள வேண்டுமாய் உம்மிடம் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ உமது வருகைக்காக தகப்பனை எங்களை நாங்களே பரிசுத்த ஆவியானவரின் வருகை எங்கள் ஒவ்வொருவருமே அக்கினியாய் ஜுவாலையாய் பொழியப்பட தயாரித்து வருகிறோமே. எங்கள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக உமது நாமத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. உமது நாமத்திலே வெற்றியுண்டு, உமது நாமத்திலே உயிருண்டு, உமது நாமத்திலே நம்பிக்கை உண்டு, உமது நாமத்திலே விடுதலை உண்டு என்று நாங்கள் நம்பி உமது வார்த்தையின் கீழ், உமது நாமத்தின் கீழ் நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை மட்டுமல்ல தகப்பனே, இது இந்த நேரத்தில் அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். எத்தனையோ பிள்ளைகள் உமக்கு விரோதமாய் செய்து வருகிற ஒவ்வொரு பாவங்களையும் நீர் இந்த நேரத்திலே மன்னிப்பீராக.
விடுதலையை தருவீராக. பாவங்களிலிருந்து, நோப நோயிலிருந்து, சாபங்களிலிருந்து, சாத்தானின் பிடிகளிலிருந்து விடுவித்து காப்பவர் நீரே என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் ராஜா. எனவே எங்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்த நாமத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த இரவிலே முழுவதுமாய் நீர் ஆட்கொள்ள ஆட்கொண்டு எங்களை வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ கோடையின் வெண்மையை தணிக்க நீர் எங்களுக்கு வான்மழையை பொழிந்து கொண்டிருக்கிறீரே அப்பா தந்தையே. உமது மெல்லிய காற்றின் வழியாக இதோ தென்றல் வீசும்படியாக எங்கள் உள்ளங்களையும் எங்களது இல்லங்களையும் எங்கள் விவசாய நிலங்களையும் குளிர்வித்து வருகிறீரே ராஜா. உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் விண்ணப்பத்திற்கு நீர் செவிசாய்த்து எங்கள் விண்ணப்பங்கள், கவலைகள், கண்ணீர்கள் அனைத்தையும் நீர் பார்த்து கொண்டு செவிசாய்த்து கொண்டு கேட்டு கொண்டு பதிலளித்து வருகிறீர் ராஜா. உம்மை வாழ்த்துகிறோம் ராஜா, வணங்குகிறோம் ராஜா. இதோ இந்த நாங்கள் அக்களிப்பில் இருக்கிறோமே, இதோ அக்களிப்போடு இந்த இரவிலே நாங்கள் ஓய்வுக்கு செல்ல இருக்கிறோம். இந்த அகில உலகத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் எங்களது உச்சந்தலையிலும் உள்ளங்கால் வரை எமது பரிசுத்த வார்த்தையின் கீழ் நாங்கள் ஒப்பு கொடுத்து இந்த இரவை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் வாஞ்சையோடு கேட்கிறோம். எங்களையும் இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். உமது உதவி யார் யாருக்கெல்லாம் இந்த இரவிலே தேவைப்படுகிறதோ அத்தனை பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறோம். இன்னுமாய் ஆண்டவர் இந்த நாளிலே திருமணம் எனும் திருவருட்சாதனத்தின் வழியாக, இந்த நாட்களிலே பல்வேறு சுப காரியங்களின் வழியாக, குடும்ப விழாக்களை கொண்டாடுவதன் வழியாக பல்வேறு உறவுகளை புதுப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து பிள்ளைகளையும் இந்த விடுமுறை நாட்களில பல்வேறு விதமான இடங்களுக்கு சென்று மகிழ்ச்சியில் சந்தோஷத்தில் குடும்பம் குடும்பமாக மகிழ்ந்திருக்கின்ற இந்த தருணத்துல நீரே என்றென்றும் சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர் என்பதனை அனைவருக்கும் காண்பித்து உறவுகளை இணைக்கும் பாலமானவர் நீர் என்பதனை நீர் விடுவித்து காண்பித்து கொண்டிருக்கிறீர். தொடர்ந்து உமது அருள் வளங்களாலும் ஆசீராலும் பேரன்பாலும் உமது அகிலத்தை இந்த அகிலம் முழுவதும் உமது போர்வையிலே வைத்து காத்தருள வேண்டுமாய் ஜெபித்து உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.